உரிமையியல் சார்ந்த பிரச்சனைகள் காவல்துறை தலையிடக்கூடாதுன்றது அதான். யாருக்காவது ஒரு ஆளுக்கு நீங்கள் அவசர வழக்காக வந்து இதை பதிவு செய்யலாம். பாதைகள் பிரச்சனைகள் இருக்கும், வாய்க்கா வரப்பு பிரச்சனைகள் இருக்கும், பணம் கொடுக்கல் வாங்கல் வரக்கூடிய இப்போ வீடு வாடகை குத்தகை, ஒரு விபத்து நடக்கும். அந்த விபத்தில் வந்து Thinaboomi நேயர்களுக்கு வணக்கம். நான் வழக்கறிஞர் மு க வையவன், பாண்டியர் லா அசோசியேட்ஸ், மதுரை. இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறது உரிமையியல் சார்ந்த வழக்குகள், அதாவது சிவில் வழக்கு அப்படின்னு நடைமுறையில் சொல்லுவோம். இந்த உரிமையியல் சார்ந்த வழக்குகள்னால் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கிறோம். எதெல்லாம் வந்து உரிமையியல் சார்ந்த வழக்குகளாக நாம் கணக்கில் எடுக்க முடியும் அப்படிங்கிறது சுருக்கமாக சொல்லணும்னாக்கா, எது எல்லாம் குற்ற குற்றவியல் வழக்குகள் இல்லையோ அது உரிமையியல் வழக்குகள் என்று நம்ம எடுத்துக்கலாம். இரண்டு தனி மனிதர்களுக்கு இடையில் உரிமைகள் சார்ந்து எழக்கூடிய பிரச்சனைகள் உரிமையியல் சார்ந்த பிரச்சனைகள். அதுதான் அது சார்ந்து தொடுக்கப்படும் வழக்குகள் உரிமையியல் வழக்குகள். அது சார்ந்து விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் உரிமையியல் நீதிமன்றம். இதுதான் நம்ம இப்போ பார்த்துக்கிறணும். பணம் கொடுக்கல் வாங்கல் வரக்கூடிய விஷயங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடன்படிக்கை மீறல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழிபாடு உரிமைகள் சார்ந்த விஷயங்கள், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ வீடு வாடகை குத்தகை பிரச்சனை, உரிமையாளர்களுக்கும் வாடகை குடியிருப்பாளர்களுக்குமான தகராறுகள் எல்லாம் வந்து உரிமையியல் சார்ந்த வழக்குகள்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரியான வழக்குகளில் வந்து காவல்துறை வந்து தலையிடக்கூடாது. இதை நீதிமன்றங்கள் வந்து பல முறை வந்து வலியுறுத்தியிருக்கிறாங்க. ஏன் அதை அப்படி வலியுறுத்துறாங்கனாக்கா, இப்போ குடியிருப்பவங்களுக்கும் உரிமையாளர்களுக்குமான பிரச்சனை அப்படின்னாக்கா, குடியிருக்கிறத ஒட்டி வரக்கூடிய அடிதடி பிரச்சனைகளாக இருந்துச்சுன்னா காவல்துறை அதை விசாரித்து இது மேற்கொண்டு எந்த தகராறும் செய்து கொள்ளக்கூடாது, நீங்கள் உங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனையை நீதிமன்றத்தின் மூலமாக தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உரிமையியல் சார்ந்து எழக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து நீதிமன்றம் வந்து நடுவராக இருந்து நியாயத்தை தீர்ப்பாக வழங்கும் வழங்கும். அதில் வந்து அங்கே தண்டனைன்றது இல்லை. அது குற்றவியல் வழக்குகளில் அது சிறை தண்டனை மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதில் வழங்குவாங்க. இந்த உரிமையியல் வழக்குகளில் அப்படி இல்லை. ரெண்டு தரப்புக்கும் வந்து நடுவராக இருந்து இரண்டு தரப்பு ஆவணங்களையும் பார்த்து ஒரு நியாயமான தீர்ப்புகளை வந்து வழங்குவாங்க. அதுதான் இந்த உரிமையியல் சார்ந்த வழக்குகளுக்கும் அதுக்கும் உள்ள வேறுபாடு. இப்போ ஒரு விபத்து நடக்கும். அந்த விபத்தில் வந்து காவல்துறையினர் வந்து யார் விபத்துக்கு காரணமானவர்களோ அவர்கள் மேலே வழக்கு போடுவாங்க. அந்த வழக்கு வந்து அது குற்றவியல் சார்ந்த வழக்கு. அதே நேரத்தில் அந்த விபத்தினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் இழப்பீடு கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சாங்கன்னா அது உரிமையியல் சார்ந்த வழக்கு. இதை இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். குற்றம் செய்தால் அது சார்ந்த குற்றத்திற்கான விசாரித்து அது தண்டனை வழங்கக்கூடிய இது வந்து குற்றவியல் வழக்கு, குற்றவியல் நீதிமன்றம். அதே நேரத்தில் ஒரு உரிமை மீறல் நடந்து அதனால் ஒரு இழப்புகள் ஏற்பட்டிருந்தால் அந்த இழப்பீடை வழங்குவதற்கோ அல்லது நியாயத்தை வழங்குவதற்கோ உள்ள நீதிமன்றம் உரிமையியல் நீதிமன்றம், உரிமையியல் சார்ந்த வழக்கு அது. இப்படி தான் நம்ம அதை புரிஞ்சுக்கிறணும். இப்போ இந்த உரிமையியல் வழக்குகளில் வந்து நம்ம எப்படி தாக்கல் செய்கிறது அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகள் வந்து நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தால் அந்த நிலம் எந்த எல்லைக்குள் இருக்கிறதோ அந்த எல்லைக்குள்ளே நம்ம வழக்கை தாக்கல் செய்யலாம். இப்போ குறிப்பாக ஒரு வட்டார அளவில் முன்சிப் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. வட்டார அளவில் முன்சிப் கோர்ட்டு, அதுக்கப்புறமா மேலே வந்து சார்பு நீதிமன்றம் சப் கோர்ட்டு, அதுக்கு மேலே வந்து மாவட்ட நீதிமன்றம், இந்த மூன்று அடுக்கு, அதற்கு மேலே வந்து உயர் நீதிமன்றம். இந்த நான்கு அடுக்குகளில் நம்ம வழக்கு வந்து எங்கே வேணாலும் தாக்கல் செய்யலாம். எங்கே வேணாலும்னா அதனுடைய மதிப்பீடு சார்ந்து, தொகை சார்ந்து நம்ம தாக்கல் செய்யலாம். இப்போ முன்சிப் நீதிமன்றங்களில் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறைவான வழக்குகளை வந்து மாவட்ட முன்சிப் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யலாம். ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம சார்பு நீதிமன்றங்களில் நம்ம தாக்கல் செய்யலாம். இருபத்தி ஐந்து லட்சத்துக்கு வரைக்கும், ஐந்துலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் வரைக்கும் மாவட்ட நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்யலாம். இந்த மூன்று அடுக்குகளில் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கு மேலே போகும்போது அது உயர்நீதிமன்றத்தில் நம்ம அந்த வழக்கை தாக்கல் செய்யலாம். ரெண்டு விஷயம் இருக்குது. நிலம் அமைந்திருக்கக்கூடிய அதனுடைய எல்லை, ரெண்டாவது அதனுடைய மதிப்பு சார்ந்து அதனுடைய வரம்பு, கீழ் நீதிமன்றம், அடுத்த நீதிமன்றம், அடுத்த நீதிமன்றம்னு உயரும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இது பண்ண முடியும். இது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிற மாவட்டங்களுக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஐயாயிரம் வரைக்குமான தகராறுகளுக்கு வந்து உரிமையில் சார்ந்த வழக்குகளுக்கு வந்து ஸ்மால் கேசஸ் கோர்ட்டுன்னு சொல்லி சிறு வழக்குகளுக்கான நீதிமன்றம்னு இருக்குது. அங்கே ஐயாயிரம் வரைக்கும் தாக்கல் செய்யலாம். ஒரு பத்து லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அசிஸ்டண்ட் சிட்டி சிவில் கோர்ட் அப்படின்னு இருக்குது, சென்னை பெருநகரத்தில் இருக்குது. அது வந்து பத்து லட்சம் வரைக்குமான தொகையை சார்ந்த உரிமையில் சார்ந்த வழக்குகளை அங்கே தாக்கல் செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து city civil court, city district மாவட்ட சிட்டி சிவில் கோர்ட் இருக்குது. அங்கே வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம தாக்கல் செய்யலாம். அதற்கு மேற்பட்ட தொகையை வந்து நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த உயர்நீதிமன்றங்கள்லேருந்து மற்ற நீதிமன்றங்களோடு ஒப்பிடும்போது உயர்நீதிமன்றத்தில் கட்டணம் குறைவு. அந்த வழக்குக்கான கட்டணங்கள் வந்து அது ஒரு ஒரு விழுக்காடு தான் வரும். கீழமை நீதிமன்றங்களில் வந்து அது முன்சிப்லேருந்து சார்புலேருந்து மாவட்ட நீதிமன்றங்கள் வரைக்கும் மூன்று விழுக்காடு கட்டணமாக நீதிமன்ற கட்டணமாக வரும். அதாவது அந்த நிலத்தின் தொகையிலிருந்து அந்த விழுக்காடை வந்து கணக்கீடு செய்வாங்க. இப்போ அதே மாதிரி வந்து இப்போ பணம் அல்லது உடன்படிக்கை மீறல் இது மாதிரியான இது வரும்போது ஒப்பந்தங்கள் எங்கே கையெழுத்தானது, உடன்படிக்கைகள் எந்த எங்கு மீறப்பட்டது, அந்த எல்லையின் எல்லையை வந்து மையமாக வைத்து அதன் சார்ந்த எல்லைக்கு உட்பட்ட நீதிமன்றத்தில் தான் அந்த வழக்குகளை நம்ம தாக்கல் செய்ய முடியும். இங்கே இந்த உரிமையில் சார்ந்த வழக்குகளில் வந்து கீழமை நீதிமன்றங்களில் வழங்கப்பட்ட தீர்ப்பு நம்ம மாறுபாடு இருந்துச்சுன்னா நம்ம மேல்முறையீடு செஞ்சுக்கிறலாம். மேல்முறையீட்டுக்கான நீதிமன்றங்களும் இதில் இருக்குது. நிறையா வந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் வந்து அதிகமாக நடக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த வழக்குகளில் பிரச்சனைகளில் பணம் கொடுத்த கொடுப்பவர் வந்து அந்த பணத்தை வந்து முறையாக கேட்டு வாங்கும்போது அதன் மீது ஏதாவது தகராறுகள் நடந்து சண்டைகள் வந்துச்சுனாக்கா அது புகாராக காவல் நிலையத்துக்கு போகும். அது கிரிமினல் வழக்காக அவங்க விசாரிப்பாங்க. அவங்க அப்படி விசாரிக்கும்போது பணம் கொடுப்பது கொடுத்ததற்கு வாங்கியதற்கு உரிய ஆவணமும் சான்றுகளும் இருந்தால், சாட்சிகளும் இருந்தால் அதை நீங்கள் நீதிமன்றத்தில் தீர்த்துக்கோங்க. ஆனால் அதை மையமாக வச்சு மேற்கொண்டு சண்டை சச்சரவுகள் எதுவும் போடக்கூடாது என்று அவர்கள் வந்து பேசி அனுப்புவார்கள் நீதிமன்றத்துக்கு, காவல்துறையில். எதற்கான இப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வேற, அதை நீங்கள் நீதிமன்றத்தில் ஆவணங்கள் இருந்தால் போய் தாக்கல் செஞ்சு உங்களுக்கான தீர்வை பெற்றுக்கலாம். அதை வச்சு நீங்கள் மேற்கொண்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி அடிச்சுக்கொள்ளக்கூடாது, பொதுமக்களுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது பொது இடத்துல அப்படின்னு சொல்லி அவங்க வார்ன் பண்ணி அதை அனுப்புவாங்க. அப்போ இதுதான் அந்த உரிமையியல் சார்ந்து இரண்டு நபர்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்தாலும் கூட காவல்துறை தலையிடக்கூடாதுன்றது அதான். யாருக்காவது ஒரு ஆளுக்கு நீங்கள் தவறான முறையில் வந்து ஒன் சைடு பண்ணிடக்கூடாதுன்றனால அது அதுக்குன்னு தனியாக சிவில் நீதிமன்றங்கள் இருக்கிறதுனால நீங்கள் அங்கே போய் அதற்கான தீர்வை பெற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. நீதிமன்றமும் காவல்துறை இது மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை வந்து கட்டுப்படுத்துதல்ங்கிற பேரில் வரம்பு மீறிடுவாங்க சில இடங்களில். அப்படி வரம்பு மீறும்போது நீங்கள் இந்த மாதிரியான உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகளை வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய பாதைகள் பிரச்சனைகள் இருக்கும், வாய்க்கா வரப்பு பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாமே வந்து சிவில் வழக்குகள். இப்போ நீண்ட காலமாக ஒரு இட ஒரு இதில் வந்து பயன்படுத்திகிட்டே இருப்பாங்க பாதையை. அந்த பாதையை வந்து பின்னாடி வந்து வேறு சில காரணங்களால் வந்து அடைபடும். அப்போ நான் நீண்ட காலமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த பயன்பாட்டு உரிமை எனக்கு வந்து மீண்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து உரிமையியல் சார்ந்த வழக்குகளில் தான் வரும். அதே மாதிரி இப்போ வழிபாடுகள் நிறையா கோயில்களில் பார்த்திங்கன்னா வந்து முதல் மரியாதை தர்றது அல்லது விழா குழுவில் சேர்க்காம இருக்கிறது, இதெல்லாம் வந்து நிறையா புகார்களாக வரும். இதெல்லாம் உரிமையியல் சார்ந்த வழக்குகள். இது நீதிமன்றத்தில் வந்து இது பண்ணலாம். ரெண்டாவது, இதை வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல வந்து அரசு அதிகாரிகள் இருந்தாங்கன்னா அதை நேரடியாகவே வந்து பே பே நீதி பேராணைகளாகவே உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். மற்றபடி அந்த கோவில் நிலம் சார்ந்து, உரிமை சார்ந்து, வழிபாட்டுக்கு சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்ம அது சிவில் வழக்காக வந்து நிறையா இது பண்ணி நட நடந்துக்கிட்டு இருக்குது. உரிமையியல் சார்ந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அவசர வழக்காக வந்து இதில் பதிவு செய்யலாம். எமர்ஜென்ட் பெட்டிஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அவசர வழக்காக வந்து பதிவு செஞ்சு அன்றைக்கே வந்து வழக்குகளை வந்து எண் வாங்கி நடைமுறைக்கு கொண்டு வரலாம். இது வந்து சிவில் வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. கிரிமினல் வழக்குகள் அந்த மாதிரி இது பண்ண முடியாது. சிவில் வழக்குகளை எமர்ஜென்ட் பெட்டிஷன் போட்டு உடனே நடைமுறைக்கு கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி இந்த சிவில் வழக்குகளில் வந்து இது தனிநபர் உரிமை சார்ந்த வழக்குகள் அப்படின்றதுனால ஒருவர் ஒரு மற்றவருக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு தீர்ப்புகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது வழக்கை வந்து தாக்கல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது உரிமையை தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னாக்கா அவங்க வந்து அந்த சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் கேவியட் தாக்கல் செய்யலாம்ன்றது ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறேன். அது இந்த சிவில் வழக்குகளுக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும். கேவியட் பெட்டிஷனும் போட்டுக்கலாம். இது மாதிரியான இப்போ உரிமையியல் சார்ந்த வழக்குகள் அது நிறையா இருக்குது. நான் சில சில ஒரு எடுத்துக்காட்டுகள் தான் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். மற்றபடி உங்களுக்கு இது சிவில் வழக்கு தானா அல்லது இது சிவில் சார்ந்த நீதிமன்றத்தை நாடணுமா, இல்லை வேறு இதில் மேற்கொண்டு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள், கேள்விகள் எழுமானால் நீங்கள் என்னுடைய என்னை தொடர்பு கொண்டு கேட்கலாம். அதற்கு நான் விளக்கம் அளிக்க தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi Exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.